உங்கள் வாழ்வில் ஏற்பட போகும் சந்தோஷமான வாழ்க்கைக்கு தயாராக இருங்கள். மன உறுதி வாழ்க்கையில மிக முக்கியம். கடவுளுடைய கோட்பாடுகள், கடவுளுடைய போதனைகள், இதை எந்த காரணத்தை கொண்டும் தள்ளி மட்டும் விட்டுறாதீங்க. உங்க வாழ்க்கையில பல நல்ல வாய்ப்புகள் வரிசையா நின்று கொண்டிருக்கின்றது. அது எப்போ உங்க கைக்கு வந்து சேருதுன்னா, என்னைக்கு நீங்க மன உறுதியோட ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைக்கிறீங்களோ அன்னைக்கு உங்களுக்கு வரவேண்டிய அத்தனையும் உங்க கைக்கு வந்து சேரும். பலருடைய விருப்பங்கள் நல்ல ஒரு வாழ்க்கைய வாழணும் அப்படின்னு, அதற்கு மிக தடையாக இருப்பது நம்ம மனசுல ஒரு மன உறுதி அப்படின்ற ஒரு விஷயமே இல்லாம போனதுதான். அந்த உறுதியும் அந்த நம்பிக்கையும் ஏற்படுத்தும் போது நீங்கள் பெறக்கூடிய அத்தனை நல்ல விஷயங்களும் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து சேரும். கடந்த காலத்தை நாம நினைச்சு மன உறுதி அற்ற மனிதர்களா மாறிவிடுகிறோம். ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். கடந்த காலத்துல நீங்க வாழும்போது இப்படிப்பட்ட ஒரு சாயப்பா உங்க கூட இல்லை. அவரை தெய்வமா வழிபட்டீங்க. ஒரு கடவுள் அப்படின்ற ஸ்தானத்தை மட்டும் கொடுத்தீங்க. ஆனா இப்போ சாயப்பா தான் எனது வாழ்க்கை அப்படின்ற ஒரு உணர்வு நிலைய வச்சு நீங்க அவரை வழிபடுறீங்க, அவரை மதிக்கிறீங்க, அவர் மேல நம்பிக்கை வச்சிருக்கீங்க, அவர் மேல அளவு கடந்த அன்பு வச்சிருக்கீங்க. அன்னைக்கு மனுஷங்க மேல நூறு சதவீதம் நம்பி ஆத்துல இறங்குனீங்க. ஆனா இன்னைக்கு கடவுளை நம்பி ஆத்துல இறங்குறீங்க.
அன்னைக்கு ஆழம் தெரியாம காலை விட்டீங்க. இன்னைக்கு கடவுள் இங்க இறங்கு அப்படின்னா அங்க இறங்குறீங்க. அவர் நம்ம வாழ்க்கைய சரி பண்றார். ஏன்னா அவர் மீது நம்பிக்கை வைத்து நீங்க அந்த வாழ்க்கைய ஆரம்பிக்கும் போது அவர் உங்களுடைய நம்பிக்கைய கெட்டு போகாம அந்த நம்பிக்கையை காப்பாற்றக்கூடியவரா அங்க மாறி நிற்கிறாரு. சோ மண்ணு குதிரை ஆத்துல இறங்குனா என்ன ஆகுமோ அப்படி இதுக்கு முன்னாடி இறங்கணும். இப்போ மண்ணு குதிரை இறங்கல, உண்மையான குதிரை ஆத்துல இறங்குது. இது கரையாது, இது கரையாது. சோ அந்த உணர்வு நிலை, அந்த உறுதி நிலை உங்க மனசுல தீர்க்கமா இருந்துடுச்சு அப்படின்னா உங்க வாழ்க்கையில இன்னொரு பக்கம் உங்களுக்கு அற்புதமான பக்கமா, சந்தோஷம் நிறைந்த ஒரு பக்கமா அது மாறும். அந்த பக்கத்தை நாம படிப்பதற்கு ஆசைப்படணும். அப்போ அடுத்த பக்கத்தை திருப்புனாதான் அந்த பக்கத்துல என்ன இருக்குதுன்றத தெரியும். நாம அந்த பக்கத்தை திருப்புவதற்கு தயாராக இருந்தோம் என்றால் உங்கள் வாழ்க்கையில அத்தனை நல்ல விஷயங்களும் ஒட்டுமொத்தமாக உங்களை வந்து சேரும். நம்ம அன்பேசாயில ரெண்டு வருஷம் கடும் கஷ்டம், துயரம், துக்கம் எதிர்த்து நின்று போராடினாங்க. மன உறுதியை வச்சு வாழ்ந்தாங்க. இந்த ஆடியோ நம்ம ஏன் மேக் பண்றோம்னா அந்த ஒரு மிராக்களை உங்ககிட்ட நான் சொல்லணும்னு. ரெண்டு வருஷம் போராடி போராடி இன்னைக்கு ஒரு வெற்றி நோக்கி போகும்போது அந்த வெற்றி கிடைக்க ஆரம்பிச்சது. ஸோ அந்த ஒரு வெற்றியோட அவங்களுக்கு நிக்கல, தொடர்ந்து ஒரு ஒரு அடியிலையும் அந்த வெற்றியை நான் அனுபவிச்சேன் அப்படின்னாங்க. ஸோ மன உறுதி, நம்பிக்கை, இதை பேஸ் பண்ணி நாம களத்துல இறங்கும்போது, அதாவது கடவுளை முழுமையாக நம்பி நம்ம செயல்களில் நம்பிக்கை வச்சு நம்ம எண்ணங்களில் புதுமையை கொண்டு வந்து இந்த மூணு ஃபார்முலாவை அடிப்படையா வச்சு நாம களத்துல இறங்கும் போது வெற்றி, முதல் வெற்றி மட்டும்தான் கடினம். அடுத்த வரக்கூடிய வெற்றிகளோ மிக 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 எளிமையானவை. அது வாழ்க்கைக்கு பயன்படக்கூடியவையா மாறும். அதுக்கப்புறம் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆச்சரியம், அதிசயம் தெரியும். நாம நினைச்சது இது, ஆனா கிடைச்சதோ பல கோடி அப்படின்னு. ஏன்னா கடவுளை நம்பி ஒரு விஷயத்தை இறங்கும் போது கடவுளையும் நம்பணும், உங்களையும் நம்பணும், உங்க செயல்களில் கவனத்தை வைக்கணும். எதிர்பாராத வரக்கூடிய தடங்கள், தோல்விகள், அவமானங்கள், இந்த மூணு விஷயத்தையும் தாண்டணும். இது எல்லாத்தையும் செஞ்சுட்டா கொஞ்சம் அடிப்படையில கஷ்டம்தான், பேசிக்கா தான் கொஞ்சம் கஷ்டம். பட் அதை நம்ம நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது கஷ்டமே இருக்காது. எல்லாமே பயிற்சி தான். பயிற்சி எடுக்கும்போது அது கடினமான பீரியட்ஸ் தான் அது. பட் அதை பயிற்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுடைய வசம் வந்துடும். அப்போ உங்களுக்கு எது முன்னாடி ஒரு கஷ்டமான ஒரு செயலை கொடுத்ததோ அப்போ இப்ப எளிதாக்கப்படுகிறது. ஏன்னா நீங்க உங்களையும் நம்புறீங்க, நீங்க எந்த அளவுக்கு உங்களை நம்புறீங்களோ அந்த அளவுக்கு கடவுளையும் நம்புறீங்க. இந்த ரெண்டு நம்பிக்கையும் நூறு சதவீதம் இருக்குது, ஒரு சதவீதம் கூட குறைவில்லாமல் இருக்கிறது. அதை அடிப்படையா வச்சு செயல்படும் போது இங்க பல நிறைய விஷயங்கள் இங்க நடக்குது. பல நல்ல விஷயங்கள் உங்களுக்கு தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது. அப்போ அந்த அற்புத சக்தி இதுவரைக்கும் எட்டாததா எட்டாத நிலையில இருந்துச்சு. அதை நம்ம பார்த்தோம். ஆனா அது கண்ணுக்கு தான் தெரிஞ்சுது, ஆனா கைக்கு கிடைக்கல. கண்ணுக்கு தெரிஞ்சா போதுமா, கைக்கு கிடைக்க வேண்டாமா? ஒரு இப்போ ரொம்ப சீசனான ஒரு ஃப்ரூட்ஸ் தான் அது மாம்பழம். மாம்பழம்னா எல்லாருக்குமே அதை டேஸ்ட் பண்ணணும்னு ஆசையா இருக்கும். அது கடையில இருக்குது. ஆனா அதை பார்த்தா மட்டும் அது சாப்பிட்ட மாதிரி ஆயிடுமா? அதை கா காசு கொடுத்து வாங்கி அதுக்கப்புறம் அரிஞ்சு சாப்பிடும்போது அதனோட டேஸ்ட் எவ்வளோ இருக்கும்? எத்தனையோ பேருக்கு உடனே அப்படியே ஆஹா சாப்பிடணும் போல இருக்குமேன்னு தோணும் சொல்லும் போதே. ஆனா சாப்பிடாதீங்க, ஏன்னா சுகர் இருக்கிறவங்க தயவுசெய்து சாப்பிடாதீங்க. அப்ப என்ன ஆகுது, அதே போலதான் ஒரு வெற்றி கண்ணில் தெரியுது, ஆனா அது நமக்கு வசப்படலை. அப்ப நமக்கு அது வசப்படணும் அப்படின்னா நாம என்ன செய்யணும்? உங்க மேலையும் கடவுள் மேலையும் நம்பிக்கை வையுங்கள். கடந்த காலத்தை திரும்ப நினைச்சு பார்க்காதீங்க. எதிர்காலத்துல நம்பிக்கை வச்சு நிகழ்காலத்தை சிறப்பாக்கி வாழ்ந்து சாதிச்சிடுங்க. ஸோ சாதிக்க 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 உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு சந்தோஷமும் புகழும் அடைவீர்கள் சொல்லி இந்த பதிவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.